அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? ஈரான் இஸ்ரேல் மோதல் நடுவில் சிக்கி தவிக்கும் குவைத், சவுதி, ஈராக் ஆகிய அரபு நாடுகள் பாதுகாப்பு தீவிரம். மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்திக்கு கிடைத்த ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை, வெளிநாட்டவரின் ஒரு லட்சம் தினார் அபேஸ். அடுத்து போலி சர்டிபிகேட் தயாரித்த வெளிநாட்டவருக்கு ஏழு ஆண்டு ஜெயில். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். ஈரானின் முக்கிய இடமான இஸ்ஃபஹானை இஸ்ரேல் தாக்கியுள்ளது. இப்போ உலக நாடுகள் மற்றும் வளைகுடா நாடுகளில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதி அன்று இஸ்ரேல் ஈரானின் சிரியாவில் உள்ள துணை தூதரகத்தை தாக்கியதில் ஏழு இராணுவ தளபதிகள் மரணித்தார்கள். அதற்கு பதிலடியாக போன வாரம் ஈரான் முன்னூறு மிசைல்களை ஏவி இஸ்ரேலின் முக்கிய இராணுவ தளங்களை தாக்கியது. இதோட பிரச்சனை முடிவுக்கு வந்துவிடும்னு பார்த்தோம்னா மறுபடியும் இஸ்ரேல் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஈரானின் முக்கிய நகரமான இஸ்ஃபஹானை தாக்கி மறுபடியும் ஈரானை சீண்டியுள்ளது. இப்போ இதற்கு ஈரான் என்ன விதமான பதிலடி கொடுக்கும் என யூகிக்க முடியவில்லை என ஜி செவன் நாடுகள் அச்சம் தெரிவிக்கின்றன. எது செய்தாலும் அமெரிக்காவின் அனுமதி பெற்றே இஸ்ரேல் அனைத்து தாக்குதலையும் செய்து வருகிறது. ஆனால் இந்த முறை ஈரானின் இஸ்ஃபஹானை தாக்கப்பட்டதற்கு கடைசி நேரத்தில் தான் இஸ்ரேல் அமெரிக்காவிற்கு தெரிவித்ததாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. ஏன் இஸ்ரேல் ஈரானின் இஸ்ஃபஹானை தேர்வு செய்து தாக்கியதுன்னா இங்கே தான் ஈரானின் முக்கிய இராணுவ தளங்கள் மற்றும் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் தயாரிக்கப்படுகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிசைல், ட்ரோன் ஆகியவைகள் இங்கே தான் தயாரிக்கப்படுகின்றன. இப்போ ஈரானின் பதிலடி எப்படி இருக்கும் என்பதுதான் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த இரண்டு நாடுகளின் பிரச்சனையால் சென்டரில் இருக்கும் மிடில் ஈஸ்ட் நாடுகளான Kuwait, Saudi, Iraq, Qatar, Bahrain ஆகிய நாடுகளில் சற்று எச்சரிக்கையாக தான் உள்ளது. ஏன்னா இஸ்ரேல் மற்றும் ஈரான்காரன் விட்ட ராக்கெட் ஏதாவது மிஸ் ஆகி நம்ம நாடுகளில் விழுந்தால் என்ன ஆகும்னு அனைத்து வளைகுடா நாடுகளும் தங்களின் பாதுகாப்பை தீவிரப்படுத்தி வருகின்றன. அடுத்த தகவல், ஒரு குவைத்தி குடிமகனுக்கு வெளிநாட்டவர் பணத்தை ஆட்டை போட்டதற்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அரப் டைம்ஸில் வெளியான தகவல் படி வங்கியில் பணிபுரியும் ஒரு குவைத்தி குடிமகன் அந்த வங்கியில் அக்கவுண்ட் வைத்திருக்கும் ஈரான் நாட்டை சேர்ந்த வெளிநாட்டவரை ஏமாத்தி ஒரு லட்சம் குவைத் தினாரை ஆட்டை போட்டுள்ளான். அதாவது ஒரு லட்சம் குவைத் தினார் டெபாசிட் செய்தால் மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை வரும் என ஆசை வார்த்தை கூறி அவருடைய ஒரு லட்சம் தினாரை குவைத்தி திருடியுள்ளான். இங்கடா நமக்கு மாதா மாதம் ஒத்த ரூபாயும் கைக்கு வரலன்னு அந்த ஈரான்காரன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் குவைத்தி குடிமகன் கைது செய்யப்பட்டு இப்போ அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனையும் கிடைத்துள்ளது. குவைத் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பாராட்டி ஆகணுங்க. யாராக இருந்தாலும் நீ குவைத்தியோ இல்லை அஜ்னபியோ தப்பு செய்து நிரூபிக்கப்பட்டால் உடனே தண்டனை வழங்கி விடுகிறது. அடுத்த தகவல், மாற்றுத்திறனாளிகளின் விவகாரங்களுக்கான பொது ஆணையம் இரண்டு வெளிநாட்டவர்களுக்கு போலியான மாற்றுத்திறனாளி சான்றிதழ் தயாரித்து விநியோகம் செய்ததற்காக ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை முடிந்தவுடன் உடனே அவர்களின் சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தவும் உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேலும் இதில் சம்பந்தப்பட்ட பதிமூணு பேருக்கு தலா இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஐநூறு கேடி அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அடுத்த தகவல், பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் விதமாக வாகனம் ஓட்டியதற்காக ஒரு பது குவைத்தி மற்றும் வெளிநாட்டவரை சுலைபியா காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அவர்கள் தாறுமாறாக ஓட்டிய விலையுயர்ந்த காரையும் பறிமுதல் செய்துள்ளதாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. மேலும் அவர்களிடமிருந்து ஏராளமான தடை செய்யப்பட்ட பொருளையும் காவல்துறை பறிமுதல் செய்துள்ளது. இந்த அவுட்டர் ஏரியாவில் உள்ள நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக சுலேபியா, ஜஹரா, சாத் அப்துல்லா, உம்முல் ஹிமான் இந்த மாதிரி ஏரியாக்களில். ஏன்னா குவைத்தில் உள்ள சில மென்டல்கள் இந்த ஏரியாவில் தான் அதிகமாக காரை ஓட்டுறாங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ரோட்டில் நடந்து போனாலும் சரி, இல்லை வாகனம் ஓட்டினாலும் சரி, கொஞ்சம் எச்சரிக்கையாக போங்க. அடுத்து ஒயிட் பாஸ்போர்ட் சம்பந்தமான ஒரு மிக முக்கியமான தகவல். ஒயிட் பாஸ்போர்ட்டுக்கு இன்னொரு பேரும் இருக்குங்க. அதாவது எமர்ஜென்சி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நம்ம இந்தியன் embassy போனோம்னா ஒயிட் பாஸ்போர்ட் கிடைக்கும். அதை கொண்டு ஜஹராவுக்கு போனால் இல்லை வந்து இந்த ரிகைக்கு போனால் அங்கே வந்து ஒரு சீல் அடித்து கொடுப்பாங்க. அந்த சீல் அடித்த பிறகு நம்ம வந்து இந்த பொது மன்னிப்பில் போகலாம். ஓகேவா, டிக்கெட் போட்டு போகலாம். இது வந்து இந்தியர்களுக்கு. இளைஞர்களுக்கு அப்படி கிடையாதுங்க. அதாவது ஸ்ரீலங்கன் embassy க்கு போனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் பேப்பர், அதாவது இந்த எமர்ஜென்சி சர்டிஃபிகேட் மாதிரி கொடுப்பாங்க. அதான் நம்ம சொன்னோம்னா ஒயிட் பாஸ்போர்ட் சொல்லுவோம், அது கொடுப்பாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா அவங்களே சீல் அடித்து கொடுக்குறாங்க. இவங்கெல்லாம் வந்து மற்ற இடத்துக்கு போய் சீல் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஸ்ரீலங்கன் embassy யை பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் செஞ்சு தான் கொடுக்குறாங்க அந்த பேப்பரை. அந்த பேப்பர் வந்த பிறகு நம்ம டிக்கெட் போட்டு போக வேண்டியது தான் வேலை. அதனால் அந்த பேப்பர் வந்த பிறகும் அங்கங்கேயே சுத்தாமல் வெறும் டிக்கெட் மட்டும் போட்டு நீங்கள் வந்து ஊருக்கு போகலாம். அதாவது ஒன்லி ஃபார் ஸ்ரீலங்கன் சிட்டிசன். இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி பேப்பர் தாங்க. அதிலே சீல் இருக்குது பாருங்கள். இது இருந்தால் போதும், நீங்கள் டிக்கெட் போட்டு ஊருக்கு போகலாம். அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜிஆர் டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. திருச்சி டு குவைத் பதிமூணாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருச்சி முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தி மூணு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. சென்னை டு குவைத் பன்னெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு சென்னை இருபத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. மும்பை டு குவைத் பன்னெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு மும்பை முப்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொழும்பு டு குவைத் எழுபத்தி ஒரு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொழும்பு முப்பத்தி மூணு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொச்சின் டு குவைத் பதிமூணாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொச்சின் முப்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி எழுபது ரூபாய் ஐம்பத்தி ஆறு பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய் நாற்பத்தி மூணு பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் எழுநூத்தி தொண்ணூற்றி எட்டு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் எழுநூறு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.